அஸ்ஸலாமு அலைக்கும். என் முகம் பார்க்கும் முன்பே, என் குரல் கேட்கும் முன்பே, என் குணம் அறியும் முன்பே என்னை நேசித்த ஒரு இதயம் என் அம்மா மட்டுமே. எப்படி கதறி அழுதாலும் சரி, எவ்வளவு கோடி கொடுத்தாலும் சரி, திரும்ப கிடைக்காத நாட்கள் நாம் தாய் தந்தையுடன் சந்தோஷமாக வாழ்ந்த நாட்கள் தான். தனக்கென ஒருத்தி கண்டிப்பாக நிச்சயமாக ஆணித்தரமாக வாழ்க்கை முழுவதும் இருப்பாள் எனில் அவள் தாய் மட்டுமே. தட்சணை வாங்காத ஒரே கடவுள் தாய். நம்மை வாழ வைப்பதற்காக வாழும் இரு உயிர்கள் அம்மா அப்பா. வெளிச்சத்தை பிள்ளைகளுக்கு வழங்கிட்டு தனக்கென எதையும் எடுத்துக்கொள்ளாத மெழுகுவர்த்தி தான் அம்மா. ஆயிரம் உறவுகள் அருகில் இருந்தாலும் அம்மா என்ற உறவு இல்லை என்றால் அனைவரும் அனாதைதான். உயிர் தந்து உடல் தந்து உயிருக்கு உயிராக தன்னை வளர்த்து வளமான வாழ்வளித்து இதயம் தெய்வம். பெற்றோர்களை மறையும் வரை மறவாதே. பெ அன்னையின் அன்பு நல் வழிப்படுத்தும், தந்தையின் கண்டிப்பு நல்வாழ்வு தரும். அஸ்ஸலாமு அலைக்கும்.